ஆ மகாநாடு
நாட்டு நாடு மகாநாடு. இந்த நாட்டுடைய பேர் என்ன?
கோசேரி வெட்டி.
கோசேரி அமர்ந்து உள்ள அம்பால விளங்கப்பட்ட அகிலாண்ட கோடி பரமாண்ட நாயகி மாயவடி தங்க மரகத வெள்ளி.
ஆ ஆ பிரம்மாண்ட நாயகி. ஆமா ஆமாங்க.
ஆமா, இந்த அக்கடி பரஞ்சோதி இந்த பச்சை அம்மா இந்த இடத்துல மன்னாதி மன்னர்களும் மகனமுடி வேந்தர்களும் பெரிய எத்தனையோ கலைஞர்கள்லாம் இந்த ஆயாளுக்கு முன்ன விளையாண்டுருக்கலாம்.
ஆ ஆமா. ஆ ஆமா. எத்தனையோ கலைஞர்கள் ஆமா ஆமா.
இன்னும் இந்த பச்சை மாலுக்கு வைத்த வேண்டுதலை இன்னும் வெள்ளாத்து பக்கத்துல கம்மமிட்டி, அந்த கம்மமிட்டி அங்கதான் வந்து வேண்டி தர.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க.
ஏன்னா செல்வத்திலே சிறந்தது குழந்தை செல்வம்.
ஆ ஆமாங்க.
எத்தனை தான் காசு பணம் இருந்தாலும் பணம் எவ்வளவு சின்ன கேட்கறாங்க, உனக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு கேட்கறாங்க.
இருந்தாலும் ஆஹா குழந்தைங்க எத்தனை? ஆமா.
நம்ம நாடாக விட்ட இந்த அன்பு தெய்வமுடைய பேர் என்ன?
ஆ நல்லம்மாள் குடும்பத்தினர்.
இன்னும் நல்லம்மா குடும்பத்தினர்.
ஆ ஆமா.
அது மட்டுமில்ல, இந்த கம்மமிட்டியில என் உயிருக்கு மேலான இன்னும் சுப்புரையா அவர்களும் இன்னும் மாணிக்கவர்களும் நம்மளை போல இந்த கலையில தேர்ச்சி பெற்றவங்க.
ஆ ஆ மேலான சுப்புரையா அவர்களும் ஆமா ஆ ஆ தேர்ச்சி பெற்றவங்க.
ஆமா, இந்த சுப்புரையனுடைய அந்த அம்மா வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ சரிங்க.
இவருக்கு எல்லாத்துக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஒரு ஆண்டு என் பச்சைய மாதுரை கொண்டு நோயற்ற வாழ்வை குறைவித்து செல்வமாக மண்ணை தொட்டாலும் பொண்ணா விளைந்து ஏற்போட பக்கம் நான் பெருமை விளைந்து என் அம்பா பராசக்தி பச்சைமா அருள் பெற்று வாழ வேண்டும்.
ஆ நூறு ஆண்டு ஆ செல்வமாக ஆ ஆ ஆ
கிருஷ்ணா அர்ப்பணம். இந்த மண்ணுலகத்துல ஒரு விதை எடுத்து இப்படி கல்லு மேல விதைக்கிறோம், முளைக்குமா?
ஆ ஆமா. ஆமா. முளைக்காதுங்க.
ஏன் முளைக்காது?
அங்கதான் மண் இருந்தா தானே முளைக்கும்.
சபா அத அந்த விதை முளைக்க முளைக்க வேண்டும் என்றால் முக்கியமான மண் மண்ணு மண்ணு தேவை.
ஆமா. ஆ ஆ ஆ மண்ணு தேவை. ஆமாங்க.
அதனால கற்றோருக்கு சேர்ந்த என் உயிருக்கு மேலான ஐயா விளங்கப்பட்ட செல்வை அவர்கள் இந்த விதையை கல்லு மேல விதைக்கூடாது.
ஆ ஆ மேலான ஆ ஆ ஆ
இந்த உலக பிரபஞ்சம் எல்லாமே ஆமா விதைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்தினுடைய மனிதனை பணம் செட்டு அப்படின்னு வழிகாட்டிய என் உயிருக்கு மேலான செலவை அவர்கள்.
எல்லாமே ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கரெக்டூர் செல்வம் ஐயா அவர்கள்.
ஆமா ஆமா, இது எத்தனை ஆண்டு காணாலும் அவருடைய பேரு கட்டி மறையாது.
சரி. ஆ மரியாதைங்க.
ஆமா, நம்மளுக்காக அருவாழ்பட்டு இந்த கையிலேயே பிடிச்சி உட்கார்றாரு.
ஆ ஆ சரிங்க.
உன்னால முடியுமா?
முடியாதுங்க.
என்னால முடியுமா?
முடியாது.
ஆமா, அப்படி ஒரு நம்பிக்கையாக இந்த யூடியூப் சேனலை இந்த உலகமும் பர பர பரவ வேண்டும் என்று நம்மளுக்கு அரும்பாடு பெற்றிருக்கிறார் செல்வமை அவர்கள்.
ஆமா. ஆ ஆ பரப்பி வரக்கூடிய ஆமா செல்வம் ஐயா. ஆ ஆ
இன்னும் நோயற்ற வாழ்வை குறைவித்த செல்வமாக என் பச்சையமா அருள்பெற்று எங்க செல்வ என்னுடைய ஆதனம் ஓங்கி ஓங்கி வளர வேண்டும் சார்.
செல்வமாக ஆ ஆ
இருந்தாலும் அம்பாள் பராசக்தி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி இந்த பச்சை மாலை வழிபாடு செய்து நம்ம நாடகத்தை வரங்கேற்றம் செய்வோம்.
இருந்தாலும் ஆ பிரம்மாண்ட நாயகி. ஆ ஆமாங்க.
ஆடி ஆடிவாமா தாயே நானந்தாயி யா பத்தியம்மா இந்த அகிலமெல்லாம் அம்மா நீ காத்தவம்மா. அம்மா அவனுக்கு வெள்ள நல்லா தாயா அவனுக்கு புறவையே யா பத்தியம்மா பறந்தோடிங்க அம்மா நீ வருக வேண்டும்.
பச்சியம்மா.
ஆமாம்மா. அம்மா அவனுக்கு காரி நல்லா அம்மா அவனுக்கு மரப்பறவை யா பத்தியம்மா நீ எரி நல்லா அம்மா நீ வருவது எப்ப?
பச்சியம்மா.
அம்மா அவனுக்கு நாலு பக்கம் அம்மா அவனுக்கு ஓமகுண்டம் யா பத்தியம்மா
ஓமகுண்டம்.
டீ குடிக்க போலாம் வேணாம். டீ குடிக்க போலாம்.
உனக்கு நடுவில் இல்ல அம்மா அவனுக்கு கரகசவே.
நானா வர முடியும்.
அம்மா அது மலையாள அம்மா நீ தேசமல்ல யா பத்தியம்மா அம்மா விளையாட அம்மா நீ பெண்ணாடா.
பச்சியம்மா. பச்சியம்மா.
ஆ அம்மா அவனுக்கு கூட நல்லா அம்மா உன் தலை மேல யா பத்தியம்மா உனக்கு குறை கூட அம்மா அவனுக்கு முன்னால. அம்மா அது வல்லால அம்மா அந்த பத்தாரத்தை யா பத்தியம்மா நீ கருவருக்க அம்மா நீ பெண்ணாடா. அம்மா அவனுக்கு வடக்க நல்லா அம்மா அவனுக்கு உணர்ந்து தர யா பத்தியம்மா உனக்கு நவநாடு அம்மா அவனுக்கு பூசையம்மா. அம்மா அவன் மயம நல்லா அம்மா தெரியாத யா பத்தியம்மா மாண்டவர்க்கு அம்மா அந்த கோடி உண்டு. அம்மா அவன் சுகம நல்லா அம்மா அந்த தெரியாத யா பத்தியம்மா சூழவங்க அம்மா அந்த கோடி உண்டு.
பச்சியம்மா. பச்சியம்மா. சாமி சாமி.
அம்மா பத்தினி பரமேஸ்வரி இரு. யாரும்மா நீ?
நான் பச்சை நான் நாற்பது வருஷமா இந்த பொண்ணுக்காக செருப்படாத வச்சிருக்கேன்.
சரி. ம் சரியம்மா. பச்சையம்மா பத்திரி பரமேஸ்வரி வடகஜாரி நீ வாயோடைய தங்கம் மரகதவல்லி அற்புதலிங்கம்.
ஆ ஆமா.
உன்னை விட இந்த உலகத்துல உனக்கு எதிரி யாருமே இல்லை.
ஆ யாருமே இல்ல.
அதனால உனக்கு வேண்டித்தர வைத்த மக்களுக்கும் இங்க அமர்ந்த உள்ள சின்ன கரை பெருகிக்கிற உன்னை கொண்டாடும் மக்களுக்கும் என்ன செல்வையா அவர் குடும்பத்திற்கும்
ஆ ஆ ஆமா. மக்களுக்கும் ஆ
கட்டி காக்கேன்னு சொல்லி நாட்டு மக்கள் எல்லாத்தையும் காப்பாத்துறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடு.
ஆ எல்லாத்தையும் காப்பாத்துறேன்னு
இந்த பச்சை ஒரு கையில் நினைங்க, பச்சை ஒரு கையில் நினச்சிங்க,
ம் நினைச்சுக்க நீங்க.
இந்த மண்ணை ஒரு கையில் நினச்சிங்க.
ஆ நினைச்சுக்க நீ. பச்சை ஒரு கையில, மண் ஒரு கையில.
நான் எல்லாத்தையும் காப்பாற்றுறது உண்மையாக இருந்தா அந்த வழக்கையில் பச்சை
ஆ ம் இந்தாப்பா.
பச்சை உள்ள உள்ள
சரி.
எல்லாத்துக்கும் நிம்மதியா.
அப்படி இந்த காலை பொழுதுல யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நாலு லட்சம் சிவனுக்கு படியலக்கும் இந்த ஒன்னானப்பட்ட சிவபெருமானுக்கு எனக்கு அன்பளி கொடுத்த அன்பு உள்ளங்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
சிவபெருமானுடைய அச்சா பாத்திரம் எப்படி நிரம்பி வடியுதோ அது போன அவன் ஆனந்தம் வணங்க வேண்டும்.
நிரம்பி வடியுதோ ஆ
ஏய்,
சும்மா ஒரு எட்டு எட்டு நடக்க முடியல.
ஓய் ஆ
இந்த வைத்திர நாடகம் பக்த மார்கண்டையர்.
பக்த மார்கண்டையர்.
ஆமா, இந்த பக்த மார்கண்டையர்
ஆமா. ஆ
கடைசியிலே என்னால் பலன் அடைகிறார்.
ஆ என்ன பலன் அடைகிறார்?
இதான நாடகத்திற்கு ஒரு நாடகத்துக்கும் ஒரு பிரம உண்டு.
ஆ ஆ ஆமாங்க.
இந்த நாடகத்துல நான் யாரு, என் பேர் என்ன, என் வித்தாண்டவர் என்ன, நான் சொல்லி கொண்டு வர வேண்டும்.
ஆ யாரு, என்ன, வாங்க. ஆ ஆ அப்படியே கேக்குறேன் சாமி.
ஐயா விட்டு மகா ஜாகிரதை கேட்கணும். நான் கத்தக்கான சமூர்த்தி, ஓ நாதி கைலாசவாசன், நான் கத்தக்கான சமூர்த்தி, ஓ நாதி கைலாசவாசன், ஓ நாதி கைலாசவாசன், ஓ கத்தக்கான சமூர்த்தி. ஐயா,
யாரு சாமி பண்ணி குத்துற வேலை வச்சுட்டு வந்திருக்கிறீங்களா? யாரு?
ஓய்.
டேய், யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நாலு லட்சம் சிவனுக்கு படியளக்கும் ஒன்னானப்பட்ட சிவபெருமானா அரிய நானே, சிவனும் நானே.
ஆ ஆ படியளக்கும் சிவபெருமான். ஆ சிவனும் நானே.
அரிய சிவனும் ஒன்னப்பா, அறியாத வாயில மண்ணு துஷ்டருக்கு சசபரிவானு.
ஆ மண்ணு. சரிங்க.
என்னை நம்பினோடு கெடுவதில்லை, என்னை நம்பாதவனும் வாழ்ந்ததும் இல்லை.
கெடுவதில்லை. சரிங்க.
நான் ஒரு பைத்தியக்காரன் தெரியுமா உனக்கு?
பைத்தியக்காரனா? ஏ அக்கா, என்னக்கா பைத்தியக்காரன்லாம் கூட விட்டுருக்கிறீங்க?
டேய், பைத்தியக்காரனும் நானே, அதுக்கு வைத்தியக்காரனும் நானே.
ஓய். ஆ அது எப்படி சாமி?
ஆமா, எல்லாம் நானே.
ஆ எல்லாமே நீங்களே.
பைத்தியக்காரனும் நானே, அதுக்கு வைத்தியக்காரனும் நானே.
ஆ பைத்தியக்காரன் நீங்க.
வாங்க, இப்படி ஒரு சின்ன ஒரு கதை.
ஆ சொல்லுங்க.
ஏன்னா போகின்ற வழியில ஒரு தோட்டத்துல பூசணிக்காய் நிறைய கொடி பிறந்து அவளோட பிரிஞ்சுல நிறைய இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ நிறைய இருக்குது.
நம்ம செல்வையா அந்த வழியா வராரு.
வர்றாரு.
அடடா, இந்த பூசணிக்காய நம்ம பாதுகாத்து வள வளர்க்கணும்னு சொல்லி பெரிய ஒரு பானை, அந்த பானைக்குள்ள இந்த பூசணிக்காயை உள்ள விட்டு வளர்த்துறாரு.
ஆ ஆ வளர்க்கணும். ஆ சரி. ஆ ஓ, சின்ன பிஞ்சா இருக்கும் போதே பானைகளை விட்டு வளர்த்துறாரு.
ஆமா, இந்த பானை எவ்வளவு அகலங்குதோ அவ்வளவு காய் ஊறி போச்சு உள்ள.
சரிங்க. ஆ ஓ, காய் அவ்வளவு பெருசாயிருச்சு.
ஆமா, இந்த பானையும் உடையக்கூடாது, அந்த காயும் உடையக்கூடாது.
சரிங்க. ஆ ஆ
அந்த பானையை விட்டு காய் எடுக்கணும்.
அது எப்படி சாமி முடியும்?
ஏன் ஏன் இது ஏன் முடியாது?
முடியாது, என்னால முடியாது. பானை உடைச்சா தான் எடுக்க முடியும். ஆ வேவிச்சா? ஆ ஆமா சாமி,
பானையும் உடையக்கூடாது, அந்த காயும் உடமுறையா இருக்க வேண்டும்.
அப்படியே வேவிச்சு எடுத்துக்கலாம். ஆ
எடு, யாரு எடுக்கிறேன்னு சொல்றவங்க யாரு? வா,
யாரு போய் எடுப்பா? யாருமே எடுக்க வேவிச்சாலும் ஆகாதுன்னா அப்புறம் வேற எப்படிதான் உடச்சுதான் எடுத்தா விடும். உடச்சுதான் எடுத்தா விடும்.
எப்படி உடைப்ப? பானை உடையக்கூடாது, பானையும் உடையக்கூடாது, பூசணிக்காயும் அதுக்கு எந்த வில்லமும் ஆகக்கூடாது.
சரி, அப்புறம் பெருக்க முடியும். சத்தியமா தெரியல சாமி, நீங்களே சொல்லி இருக்கிறதுக்கு.
ஏன்னா ஒரு தாயாகப்பட்டவை இரண்டு பதினாறு இருந்து ஒரு பருவம் இழந்து மங்கையாரி ஒரு ஆடவனை திருமணத்தை செய்து அந்த தாயுடைய அங்கத்திலே ஒரு கருவாகப்பட்டது.
ஆ ஆ ஆ செய்து ஆ
அதான் பூசணிக்காய்.
ஓ, கருவு. சரிங்க.
அது உள்ள ஊறி போயிருது.
ஊறி போயிருது.
நம்ம பானைங்கிறது தாயுடைய அங்கம், உள்ள இருக்கப்பட்டது பூசணி பிஞ்சு.
ஆ வயிறு பூசணி பிஞ்சு.
அதனால அந்த தாயாருடைய ஸ்ரீ துவாரம் ஓணி வழியாக அந்த பகவான் பச்சை வெளித்த தாட்டி கொடுக்குற பாரு, அதுதான் அது பானை உடையுதா?
ஆ ஆ ஆமாங்க. உடையலைங்க.
அந்த பூசணிக்காய் சேதமாகுதா?
இல்லைங்களா?
இதுதான் சிவபெருமானுடைய தேவனுடைய திருவிளையாடல்.
ஆ ஓ, இது ஒரு திருவிளையாடல்.
இது எங்க வேலை?
ஓ, இதான் உங்க வேலை. சரி சரி, அப்ப கூத்தாடுற வேலை இல்ல. ஆ ஆ
வாங்க, அதே மாதிரி கொண்டு போயிருக்கியா?
ஆ போயிருக்கிறேங்க.
நல்லமல்லி பக்கம் பாண்டிய மகாராஜன் ஔவையாருடைய பாட்டை மெச்சித்து நெல்லிக்கனி கொடுக்கிறாரு.
ஆமா, நல்லமல்லி தாரமல்லியா. ஆ மெச்சித்து ஆ நெல்லிக்கனி கொடுக்குறாரு.
ஆமா, அந்த நெல்லிக்கனி ஔவையார் வாங்கிக்கிட்டு அந்த பாண்டிய மன்னனுக்கு ஔவையார் புத்தி சொல்றா.
ஆ வாங்கிக்கிட்டு எப்படி என்ன பத்திங்க
என்ன புத்தி? உன் நீதி நேர்மை தவறாம இருக்கணும்னா பாண்டிய மன்னா அப்பா அம்மாவுக்கு சோறு போடாத.
பாண்டியவண்ணா? ஆ அப்பா அம்மாளுக்கு சோறு போடக்கூடாது.
எப்படி சோறு போடாத, கொடுத்த கடனை கேட்காத, ஜெர்சி காட்டுக்கு வேலி போடாதுன்னு ஔவையார் பாண்டிய மகாராஜனுக்கு புத்தி சொல்றா.
ஆ ஆ அது எப்படி சாமி?
பெத்தவங்களுக்கு சோறு போடலைன்னா எப்படி? அது பாவம்ல.
சண்டால பாவி, பத்து மாதம் சுமந்த விடுத்து அப்பா அம்மா சோறு போட மாட்டேங்கிறானே.
ஆ ஆ ஆ ஆ அது எப்படிங்க கேட்காம இருக்க முடியும்?
ஒரு சொல்லு கொடுத்த கடனை எப்படி கேட்காத இருக்க முடியும்?
வட்டியோட சேர்த்து எல்லாம் இப்ப வாங்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப காடு விதைக்கிற அதுக்கு வேலி போடலாம், வெள்ளம் வருமா?
ஆமா, இல்லைன்னா ஆடு மாடுலாம் மேய்ஞ்சு கொடுங்க.
ம், இதுக்கு பதில் இன்னும் ஒரு மணி டைமே, இதுக்கு பதில் சொல்லு.
ஆ ஆ
ஒரு லட்சம் பணம் தரேன், ஒரு லட்சம் ரூபா உனக்கு வாங்க. அப்படி இந்த பிரபஞ்சத்திலே அரியநானே சிவனானே யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நாலு லட்சம் சிவனுக்கும் படைகளுக்கும் ஒன்னானப்பட்ட சிவபெருமான்.
ஆ ஆ அறியும் நாடு. ஆ ஆ ஆ ஆ சரிங்க. அப்படி பரமசிவனாக இருந்தாலும் உங்கள் பிறப்பின் ரகசியம்?
நான் எப்படி பிறந்தவன்?
ஆ ஆ
நான் யாரால பிறக்கப்பட்டவன்? பெற்றிருந்தான். பெண் பிறந்தா பெண் பிறந்தா
சரிங்க.
உலகம் பிறக்க என்ன? பெண் பிறந்தா பைத்தியமா? இந்த உலகமே பிறக்கம் என்ன?
பிறக்க முன்னே
அரி என்றவர் சொல்லும், கிரி என்றவர் சொல்லும், ஆகாய மார்க்கமாக ஒரு மின்னல் எப்படி மின்னும் அதே போல மின்னிட்டு இருக்குது.
ஆ கிரீன்ற ஒரு சொல்லும். ஆ எப்படிங்க? பளீர்னு மின்னும். ஆ சரி.
ஒரு நாள் ஒரு தினத்துல இந்த அரி என்ற சொல்லும் கிரி என்று சொல்லும் ஒன்னா சேர்ந்து அலை கடலில் விழுகிறது.
ஆ சொல்லும். சரி சரிங்க.
அந்த கலை கடலே விழுந்த உடனே இப்படி ஒரு வெள்ளிக்கம்பம் தோண்டிதான்.
ஆ வெள்ளிக்கம்பம்.
ஆமா, அந்த வெள்ளிக்கம்பத்து மூலமாக அந்த கம்பமாகப்பட்ட இருபிளவா பிளந்து ஒரு அழகான பெண்ணா நிற்கிறார்.
சரிங்க. ஆ இரவுலாவா பிளந்து. சரி.
யார் அது?
அவ யாரு?
யாருங்க?
அவதான் பச்சியம்மா.
ஓ, பச்சையம்மா.
சூளத்தே பிறந்தபடினாலே அவருக்கு திருச்சூழின் ஒரு பேரு உண்டு.
ஆ. ஓ, திரிசூலி.
ஆமா.
சரிங்க.
அப்படி பிறந்து இந்த பச்சியம்மா பார்த்தா நாலு சத்தையும் எங்க பார்த்தாலும் தண்ணி மையம்.
ஆ ஆ ஆ எங்க பார்த்தாலும்.
ஆமா.
சரிங்க.
அப்ப சத்தியா பிறந்தா மட்டும் போராது, இந்த சத்தியை தொடர்வதற்கு பத்திரங்கள் வேணுமே, என்ன குமரத்துக்கு ராம வேணுமே.
ஆ போதாது. ஆ ஆமா ஆமா.
ஆமா
யாரா இருந்தாலும் ஒருத்தர் பாக்குறதுக்கு ஒருத்தர் வேணுங்க.
அப்படின்னு சக்தி படைப்பினாலே கண்ணன் படைக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
இரண்டாவது படைப்பில இந்த சிவனை படைக்கிறார். இந்த மண்ணுலகத்துல மொத்த மொத்த பெண்மணி தான் இந்த மண்ணில பிறக்கிறார்.
ஆ ஆ ஓ, முதல்ல பெண்ணு தான் பிறந்தது.
அதுக்கு தான் இப்ப அவங்களுக்கு சர்வ அதிகாரமா அவங்க கிட்ட.
ஆ ஓ, அவங்க கிட்ட.
ஆமா.
ஆமா சாமி, இன்னைக்கெல்லாம் அப்படித்தான் இருக்குது.
ஒரு பெண்ணுக்கு வந்து ரெண்டு குணம்.
ஆ ஆ எப்படி?
என்னென்ன குணம்?
ஆ ஆமா ஆமா.
சாந்தா குணம் ஒண்ணு, சங்கார குணம். அந்த சாந்தா குணம் இருந்துச்சுன்னா குப்பமாடா இருந்தாலும் கோபுரமா பண்ணி காட்டுவாங்க.
ஆ கோபுரமாகும்.
ஆமா.
ஆமாங்க.
அதே இந்த சங்கார குணம் வந்துச்சுன்னு வச்சுக்க,
கோபுரமும் குப்பமேட்டுக்கு வந்துருங்க.
குப்பை மாடு அண்ணாவது தம்பியாவது யாராவது.
ஆமா, யாரா இருந்தாலும் பாக்குறது இல்ல, குப்பமேடு குப்பைக்கு தான்.
அதனால இந்த மண்ணுலகத்துல பெண்மணிக்குத்தான் முதலிடம்.
ஆ ஆ ஆ ஆகாதுங்க.
ஏன்னா அந்த பெண் இல்லைன்னா இந்த உலகம் பிரபஞ்சமாகாது. ஆமா.
ஆ ஆ
அப்படி இந்த சிவபெருமான் நான் பிறந்தவனா?
சரிங்க.
எப்படி சக்தியுடைய அம்சத்திலே பிறந்தவனா?
சரி.
எனக்கும் என் மனைவி உமா பார்வதிக்கும் விநாயக பெருமான் வேலம் இரண்டு குழந்தை.
ஆ ஆ பார்வதிக்கும் விநாயகர் பெருமான் வேலவன் இரண்டு குழந்தைகள். சரிங்க. அப்படி மட்டும் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன வேலை?
ஓஹோ, என்ன வேலை?
ஆ ஆ ஆ
அதனால முப்பது முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி நாலு சுமார்களும் பூச மண்டகத்திலே அமர்ந்து தில்லை அடியாத நிவரம் தபாபலம் செய்வார்கள்.
தேவர்களும் ரிஷிமார்களும் ஆ சரிங்க.
அவங்க தபாபலத்தை நான் வச்சிட்டு பணம் கொடுப்பது வேலை.
ஆ ஓ, வரம் கொடுப்பது.
ஆமா, பணம் கொடுக்கறது என் வேலை.
சரிங்க. ஆ ஆ ஓய்
எத்தனையோ பத்தர்களும் சித்தர்களும் சிவபெருமானுக்கு வரம் கொடுப்பது எங்களுக்கு மூணு பேர்.
ஆ ஆ யார் யாருங்க?
யார் யாரு?
யார் யாரு?
பிரம்மா, விஷ்ணு, சிவன்.
பிரம்மா, விஷ்ணு, சரி.
சிவபெருமான் நான் வந்து வரம் கொடுக்கிறது.
ஆ வரம் கொடுக்கிறது.
பிரம்மாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
உன்ன மாதிரி உருவம் போடுறது, பிண்டம்.
ஆ பிண்டம்.
ஆமா.
சரிங்க.
என் மைத்திர பராபர வஸ்துவு அந்த கண்ணனுக்கு அழிக்கும் தொழில்.
ஆ ஆ ஓ, நலிக்கும் தொழில்,
தாயாளி
அழிக்கும் தொழில்.
ஏய், அழிக்கும் தொழில்.
ஓய் ஆ அழிக்கும் தொழில்.
எப்படி அழிக்கும் தொழில்?
சரிங்க.
எங்களுக்கு மூணு பேர்த்துக்கு மூணு வேலை.
மூணு வேலை.
ஆமா.
ஆ ஆ
அதனால நானும் ஏமாந்திருந்தாலும் என் மச்சன் விட மாட்டான்.
ஓ, அவரு போட்டு தள்ளி போடுறது. சரி.
அதனால யாதும் என்று புரியவில்லை.
ஆ ஆ ஆ
இந்த கைகளுடைய பருவத்திலே சம்போ மகர மகாதேவா தில்ல நடிகான ஒரு சத்தம் கேட்குது.
ஆமா.
பார்க்கலாம் இரு.